நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்காண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆணித்திங்கள் பதினாலாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூன் இருபத்தி எட்டு சனிக்கிழமை, மூன்றாம் வளர்பிறை பிற்பகல் ஒன்னேகால் மணி வரை, பூசம் விண்மீன் காலை பத்து மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஐம்பத்தி மூன்றாவது திருக்குறள். இல்லதென் இல்லவல் மண்பானால் உள்ளதென் இல்லவல் மானாக்கடை. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையர் கோயில் மூன்றாம் திருமுறை. நிறையுடை நெஞ்சுளும் நீருளும் பூவுளும் பறையுடை முழவுளும் பலியுளும் பாட்டுளும் கரையுடை மிடற்றென்னல் கருதிய கானப்பேர் குறையுடை அவர்களால் களைகிலர் குற்றமே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. புல்கவல்ல வாசடை மேல் பூம்புணல் பெய்து அயலே மல்கவல்ல கொன்றை மாலை மதியோடுடன் சூடி பல்கவல்ல தொண்டர் தம்பொற்பாத நிழல் சோர நல்கவல்ல நம்பெருமான் மேயது நல்லாரே. சேக்கிழார் பெருமான், செருத்துணை நாயனார், முனையடுவார், சக்தி நாயனார், சேந்தனார், நமிநந்தியடிகள், கமலமுனி, தியாகராயர், வள்ளலார், ஞானியாரடிகள், கருமாரப்பட்டி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒளிந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன். ஆறாம் திருமுறை. சிலைத்தார் தெரிபுறங்கள் தீயில் வேவ சிலை வழிவித்து உமையவளை அஞ்ச நோக்கி களித்தாங்கு இரும்பிடி மேல் கை வைத்தோடும் களிற்றுரித்த கங்காலா எங்கள் கோவே நிலத்தார் அவர் தமக்கே பொறையாய் நாளும் நில்லா உயிரோம்பு நீதனேன் நான் அழுத்தேன் அடியேனை அஞ்சேலினாய் ஆவடுதன் துறையுறையும் அமரரேரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. அதீனப்பணுவல் கொலை மறுத்தல் பாடல் பதினாலு. உய்ந்திடும் அம்மகத்து அவி முன்பரன் குழலான் அவ்வூந்தூய்த்து உரலால் சுத்தி தந்த மறை மந்திரரால் தழல் விட்டு கெட்டு உரு இருக்கும் தன்மைத்து அவ்வூன் இந்த அடைவு உரிய உனக்கு இருமறை கூறாது இயற்றற்கு எம்பா நிற்கும் அந்த உரை இறைமொழியன்று ஆரணத்துக்கு அது விருத்தமாகையாலே.
கைலை குருமணி அருளிச் செய்த சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. செய்யமேனியன் சிவனடி போற்றி தில்லையில் இருந்து துய்யதாம் சதகப் பாடல்கள் அருளிய தூய அண்ணாமலை மடத்தில் பெய்யும் மாமலை போல் கவிசொலும் சிவப்பிரகாசர் உறவுடன் மெய்யற்கு அருளிக் குமார தேவர்க்கு விளக்கம் தந்திடு மெய்க்குருவே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். இன்று பிறந்த நாள் காணும் குனியமுத்தூர் இந்துமதி, ஈரோடு குமரேசன், இலக்கியவியல் சசிகலாவின் அப்பா செல்லதுரை, இலக்கியவியல் சுரேசு, இலக்கியவியல் சத்யாவின் அண்ணன் மகன் தஸ்வந்த், ஆர்த்தியின் மாமா மகன் மணிஷ், கவிதர்சினியின் சித்தப்பா ஆகியோரும், மணநாள் காணும் திருவாரூர் பிரவீன்ராஜ் கீர்த்தனா, சிவகங்கை விக்னேஷ்ராஜ் சுஷ்மா ஆகியோரும் இந்நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. அருந்தி பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்னவன்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து இயற்று நற்றுண்டடியிரணம் வாழி சீரூர் கைலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று சிவனருள் இரண்டு நாள் பயிற்சி முகாம் தொடங்குகின்றது. அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளையே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். இதில் உங்களுக்கு எந்த